அன்பாலே அழகாகும் வீடு.
Hey guys, listen to me. Dad, what's up? நமக்கு இன்னும் டென் டேஸ் தான் பேலன்ஸ் இருக்கு. So what dad? We will manage dad. அதுக்குள்ள இந்த வெப்பனை ரெடி பண்ணணும். இந்த வெப்பனை சீக்கிரமா ரெடி பண்ணிட்டு நம்ம இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா நிறைய இடத்த ஸ்பாயில் பண்ணணும். You got it? Sure uncle. Clara, what's your opinion?
Uncle, என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, சீக்கிரமாக இந்த வெப்பன் ரெடி பண்ணிட்டு நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு போகணும். Because நம்மளை பற்றி ஆர்மியில் லைட்டாக லீக் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன் அங்கிள்.
Yes Clara, நானும் கேள்விப்பட்டேன். What dad? நீங்க சொல்றது உண்மையா? எஸ் பீட்டர், நான் சொல்றது உண்மைதான். ஸோ ஆர்மில இருந்து நம்மளை வேவு பார்க்கறதுக்குன்னே சில பேர் வருவாங்க. ஓ my God, இப்போ என்ன செய்யறது uncle? You don't worry Kevin. யார் வந்தாலும் நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்கு பக்கவான பிளான் என்கிட்ட இருக்கு. அது ஓகே டேட். நீங்க ஏதோ இந்தியன் குக் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. எஸ் பீட்டர், நம்மளை பற்றி யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் பப்ளிக்காக அந்த நியூஸ் நான் போட்டேன். அப்படி எந்த குக் வந்தாலும் இந்த வெப்பனை அவங்க கண்ணில் படாமல் பார்த்துக்கோங்க. அவங்க கிட்ட நம்ம எப்படி சொல்லணும்னா, நம்ம ஜஸ்ட் இந்தியாவை சுற்றி பார்க்க வந்ததாகவும் இந்தியன் ஃபுட்ஸை சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்ததாகவும் தான் அவங்க கிட்ட நம்ம சொல்லணும். It's that clear? Yes dad. Clara, நீயும் எதுவும் வளரிடாத. Okay?
Okay uncle.
Okay, you carry on. எனக்கு இப்போ தான் நியூஸ் வந்துச்சு, மூணு பேர் குக் பண்ணுறதுக்காக வராங்களாம். மேபி அவங்க ஆர்மி ஆளுங்களா கூட இருக்கலாம். எதுக்கும் நீங்கள் உஷாராக இருக்கணும். அவங்க ஆர்மி ஆட்கள் இல்லைன்னு தெரிகிற வரைக்கும் நம்ம அவங்க கிட்ட ஜாக்கிரதையாக தான் பேசணும். You got it? Yes dad. Yes uncle.
Yes uncle. Arjun,
என்ன டாக்டர் நான்சி?
இந்த இடத்த பார்த்தீங்களா? ஒரு மனுஷன் நடமாட்டம் கூட இல்லை.
ஆமா அர்ஜுன் சார்.
இந்த இடத்துல அவங்க நம்மளை கொன்று புதைச்சா கூட யாருக்கும் எந்த நியூஸும் போகாது.
<laughs> டாக்டர் நான்சி, நீங்க காஷ்மீர்ல இருந்து வரும்போது என்ன சொன்னீங்க? நாட்டுக்காக உயிரே கொடுக்க கூட தயாரா இருக்கேன்னு சொன்னீங்க. இப்போ இந்த இடத்த வந்து பார்த்துட்டு இப்படி ஜர்க்கானா என்ன அர்த்தம்?
அப்போ ஏதோ வீரவசனம் பேசிட்டேன். இப்போ இந்த இடத்த பார்த்தாலே பயமாக இருக்கு.
<laughs> You don't worry Nancy, I will take care of you.
Thank you so much Arjun.
சரி ஓகே, இந்த ஸ்லாங்கை நம்ம இப்போவே ஸ்டாப் பண்ணிக்கணும். நம்ம இப்போ கிராமத்து பாஷையில தான் அவங்க கிட்ட பேசணும், சரிங்களா? நான் உங்களுக்கு வர வழியிலலாம் டீச் பண்ணிட்டே வந்தேன்ல, அதே மாதிரியே பேசுங்க.
ஓகே அர்ஜுன், நீங்கள் கவலை விடுங்க. நான் எப்படி பொழந்து கட்டுறேன்னு மட்டும் பாருங்கள்.
எங்க ஒரு சாம்பிளுக்கு எடுத்து விடுங்க.
சாம்பிள் தானே, காட்டிடுவோம். ஏனுங்க மாமா, நாம இங்கே சமைச்சு போடலான்னு வந்தோம், ஆனால் ஒருத்தரை கூட காணுமே. என்ன அர்ஜுன், இது ஓகேவா?
சூப்பர் நான்சி, இப்படி கீப் அப் பண்ணுங்க.
ம் ஓகே அர்ஜுன்.
ஐயா ஐயா.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம். Who are you?
ஐயா என் பேரு முத்தையாங்க. இவன் என் பொஞ்சாதி அலமேலுங்க. அவன் என் பொஞ்சாதியோட தம்பி யோகி பாபுங்க.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
நியூஸ் பேப்பர்ல படிச்சோங்க ஐயா, உங்களுக்கு ஏதோ சமையல்காரங்க தேவையாமே. அதே நாங்களும் நாடோடிகளா, அது எங்களுக்கு எந்த வேலை பொழப்பும் கிடையாது. என் பொஞ்சாதி நல்லா சமைப்பாங்கய்யா, காரஞ்சாரமா நல்லா சமைப்பா. அதே உங்ககிட்ட வேலைக்கு சேரலாம்னு வந்தோம்.
ஓ, என்னென்னலாம் சமைப்பீங்க?
ஐயா, நான் எல்லா சமையலையும் பொழந்து கட்டுவேனுங்க. உங்களுக்கு சைவ சாப்பாடு வேணுமா இல்லை அசைவ சாப்பாடு வேணுமான்னு மட்டும் சொல்லுங்க. எப்படி சமைச்சு தரேன்னு மட்டும் பாருங்க. என் கைமணத்துக்கு என் ஊருக்காரங்க பூரா அடிமை. என்ன செய்ய, எங்களுக்கு அங்கே வேலை பொழப்பு இல்லை. அதே நாடோடிகளாக சுற்றிக்கிட்டு திரியிறோம்.
எங்க அக்கா மட்டும் இல்லைங்க, நாங்களும் நல்லா சமைப்போம். ஆமாங்க ஐயா, எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சமையல் தெரியும். ஐயா பெரிய மனசு பண்ணி எங்க மூணு பேத்துக்கு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா இங்க எங்கேயாச்சும் ஒரு வாரமா நாங்களும் கொட்டாயை போட்டு பொழைச்சுக்குவோம். ஐயா பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் வேலை போட்டு கொடுங்க ஐயா.
ஹே,
சொல்லுங்க சின்னையா.
அது உன்னோட ஒய்ஃபா?
பொறுக்கி நாயி, நீ எதுக்காக கேட்கறன்னு நல்லாவே தெரியுதுடா. இப்போ பாரு. ஆ ஆமாங்க சின்னையா, என் பொஞ்சாதிதே மூணு மாசமா முழுகாம இருக்கா.
What? That means? Peter, that means she is pregnant. Oh shit.
ஏ அர்ஜுன், எதுக்கு என்னை ப்ரெக்னென்ட்டுன்னு சொன்ன?
எல்லாம் காரணமா தான் நான்சி, நான் அப்புறமா எல்லாத்தையும் சொல்றேன்.
ம்.
Dad, என்ன பீட்டர்? குக்கிங்க்கு இவங்கெல்லாம் வேணாம். வை? நல்லா பார்க்க அழகான இந்தியன் கேர்ளா அன்மேரிட் கேர்ள் தான் வேணும். You shut up Peter.
ஐயா சின்னையா ஏதோ சொல்றாக. அவங்களுக்கு எங்க மேல சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்க நல்லா சமைப்போமோ சமைக்க மாட்டோமான்னு. எங்களை ஒரு வாட்டி சமைக்க விட்டு பாருங்க, நாங்க உங்க நாக்குக்கு ருசியா சமைச்சு போடுவோம். பிறகு எங்களுக்கு வேலை கொடுக்கணுமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க ஐயா.
உங்களுக்கு எந்த ஊரு?
எங்களுக்கு கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு கிராமங்கய்யா. பிறகு நாங்க ஒவ்வொரு ஊரா தங்கி தங்கி பொழைச்சிட்டு இருக்கோம் ஐயா. அதான் நான் சொன்னேன் நாடோடி பொழப்புன்னு. ஒரே ஊர்ல இருக்க மாட்டோம் ஐயா. எங்கெங்க பொழப்பு கிடைக்குதோ அங்கங்க போய் தங்கிக்குவோம் ஐயா.
ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் குக் பண்ணி கொடுங்க. உங்களோட குக்கிங் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வேலைக்கு சேர்த்துக்கிறேன்.
சாமி ரொம்ப நன்றிங்கய்யா. என்ன சமையல் பண்ணணும்னு சொல்லுங்க, என் பொஞ்சாதி பொழந்து கட்டிடுவா.
நான்வெஜ் பண்ணிருங்க.
அப்படின்னா என்னதுங்கய்யா?
போடு நான்சி.
ஆ, அப்படின்னா கறி, மீன்.
ஓ ஐயா, அசைவ சாப்பாடை பத்தி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
யா யா.
நீங்க கவலை விடுங்கய்யா, அரை மணி நேரத்துல என் பொஞ்சாதி சமையல் பண்ணி கலக்கிடுவா.
ச்சே.
சரி, எனக்கு லஞ்சு சீக்கிரமாக வரணும். அந்த பக்கம் ஒரு டென்ட் காலியாக இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தேர்ட் டென்ட்டில் என் மகன் நிறையா ஹண்ட் பண்ணி வச்சுருக்கான் நிறைய அனிமல்ஸை. ஸோ அதுலேருந்து ஏதாச்சும் ஒன்று வச்சு சமையல் பண்ணுங்க. குக்கிங்க்கு தேவையான திங்ஸும் அந்த டென்ட்லேயே இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஐ மீன் பயன்படுத்திக்கோங்க.
சரிங்க ஐயா.
ஓகே, இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் எனக்கு லஞ்ச் ரெடி ஆகணும். கோ.
சரிங்க, இந்தோ அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணி தரேன்.
ம் எனக்கு என்னமோ இவங்க மேலே லைட்டாக டவுட்டாக தான் இருக்குது. இவங்களை டீப்பாக வாட்ச் பண்ணணும். மேபி இவங்க ஆர்மி ஆட்களாக கூட இருக்கலாம். எதுக்கும் அந்த வெப்பனை இவங்க கண்ணில் படாமல் மறைச்சு வைக்கணும்.
ஓய் நிலா, என்ன என்னை பார்த்து மெத்தனமா சிரிக்கிறியோ? இப்ப என்னடா பண்ணுவ? என்னையோட உன் பொண்டாட்டியை கம்பேர் பண்ணல, இப்ப நீ என்னைய தான் ரசிச்சாகணும்னு என்னை பார்த்து மெத்தனமா சிரிக்கிறல்ல? சிரி சிரி. இப்ப கூட என் கண்ணுக்கு உன் மூலியமா என் பொண்டாட்டி முகம்தான் தெரியுது. மனசுல யாரு முகம் நிறைவா பதிஞ்சிருக்கோ அவங்க முகம்தான் எல்லா பக்கமும் தெரியும். அப்படி பார்த்தா அந்த நிலாவா என் பொண்டாட்டி தெரியுறா, இந்த மரத்துலயும் என் பொண்டாட்டி தெரியுறா, என்னை சுத்தி இருக்கிற எல்லாத்துலயும் என் பொண்டாட்டி தான் தெரியுறா. அதனால என்னைய பார்த்து நீ கேலியா சிரிச்சாலும் சரி, மெத்தனமா சிரிச்சாலும் சரி, I don't care. என்ன நிலா, கோச்சுக்கிட்டியா? சாரி சாரி, ரொம்ப திட்டிட்டேனோ, சாரி. இப்போதைக்கு எனக்கும் அவளுக்கும் இடையில நீ தானே இருக்க. நான் அவகிட்ட பேச வேண்டியதெல்லாம் உன்கிட்ட சொல்லிடுறேன், நீ அவகிட்ட சொல்லிடு. வந்ததும் என்னென்னமோ பேசினா இப்ப எப்படி பேசுறான்னு மட்டும் நினைச்சிடாத. அவ கூட என்னால பேச முடியல, அவளை என்னால பார்க்க முடியல. ஆனா அவ நினப்பாவே இருக்கு. அவளுக்கும் எப்படியும் இந்த நிலைமை தானே எனக்கு நல்லாவே தெரியும். சொல்லப்போனா அவளும் என்னை மாதிரி உன்கிட்ட நின்று பேசிட்டு தான் இருப்பா. என்ன ரைட்டா?
அவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? அவங்க போக வேண்டிய இடத்துக்கு ஒழுங்கா போய் சேர்ந்தாங்களா? அவங்க சாப்பிட்டாங்களா? ஃபோனும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களாலையும் ஃபோன் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை நிலா. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது.
என்ன சொல்ற என் பொண்டாட்டி? வேற என்ன சொல்லியிருப்பா? அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவளுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படிதானே சொன்னா. இப்போ நீ என்ன பண்றேன்னா, கௌரி கௌரி உன் புருஷன் அங்க நல்லபடியா தான் இருக்கானா, அவனுக்கு எந்த ஆபத்தும் இல்லையா, நீ நல்லபடியா பத்திரமா இருன்னு சொல்லிட்டு வா. சொல்லிட்டு அங்கேயே இருந்துடாத. அவ என்ன சொன்னானே என்கிட்ட சொல்லு. என்ன புரியுதா?
சரி சரி, முறைக்காத முறைக்காத, போ, நான் சொன்னதை அவகிட்ட சொல்லு.
போன இடத்துல அவங்களுக்கு தங்குறதுக்கு தூங்குறதுக்கெல்லாம் இடம் கிடைச்சதான்னு தெரியல. கண்டிப்பாக ஆர்மியில் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அவங்க போகிற இடம் ஆபத்துன்னு சொன்னாங்க. எந்த விதத்துலையும் அவங்க மாட்டிக்கவே கூடாது. நல்லபடியாக என்கிட்ட வந்து சேர்ந்துடணும். நான் இங்கே நல்லா தான் இருக்கேன்னு சொல்லு நிலா.
நல்லா இருக்காளாமா? சரி சரி. I miss you Gowri, I miss you so much.
I miss யூங்க.
I love you so much Gowri, I love you so much. சீக்கிரமா இந்த பிரச்சனை முடிஞ்சதும் நான் நம்ம ஊருக்கு வந்துடுறேன். கவலைப்படாத, கவலைப்படாம நிம்மதியா தூங்கு. ஓய் ஜிம்கி, குட் நைட்.
I miss யூங்க. குட் நைட்டுங்க. I love யூங்க. இவளுக்கு என்ன ஆச்சு? நிலாவை பார்த்து குட் நைட்டுங்க, லவ் யூங்க, மிஸ் யூங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆ சரித்தேன், முத்தி போச்சு. பார்த்தீங்களா மகாக்கா, என் தங்கச்சிக்கு பைத்தியம் முத்தி போச்சு. அவள் புருஷனை நினச்சி முழு பைத்தியமாகவே ஆயிட்டா போல.
அட, இது பைத்தியம் கிடையாது கங்கா.
தனியாக கிடந்து பெணாத்துறத பைத்தியம்னு சொல்லாமல் பெற வேணும்னு சொல்லுவாங்க.
<laughs> It's a love language.
அப்படின்னா ஒரு மண்ணும் புரியலை.
இது காதல் மொழி. நம்ம மனசுக்கு பிடிச்ச, நம்ம மனசுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்களை நம்மளால் பார்க்க முடியலனாலும், அவங்கக்கிட்ட பேச முடியலனாலும், இப்படி அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு நம்ம மனசுக்குள்ளே பேசிக்கிட்டோம்னா அவங்களுக்கு கேட்கும்.
அது சரி, பக்கத்துல இருந்து காதுகளையே சத்தமாக கத்துனா கூட இங்கே யாருக்கும் கேட்க மாட்டேங்குது. இந்த அழகுல நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறது அவங்களுக்கு கேட்குமாக்கும். இது என்னக்கா கட்டுக்கதையாக இருக்குது?
அட போடி இவளே, நீயும் சத்யாமாவும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க?
நான் எங்கிட்ட அவரை லவ் பண்ணேன், அவங்கதே என்னைய லவ் பண்ணாங்க.
அதை சொல்லு. அதே உனக்கு இதெல்லாம் புரியல.
என்ன எழவோ போங்க. உங்கள் அர்ஜுன் மாமாவை என் தங்கச்சி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியிலிருந்தே அவன் மேலே பித்து பிடிச்ச மாதிரி தான் இருப்பாள். நான் தான் அப்பப்போ அவளை திட்டிக்கிட்டு கிடப்பேன், அவனை அப்படிலாம் நினச்சி நினச்சி ஏங்காதேடின்னு. இப்போ பார்த்தீங்களா, கல்யாணத்துக்கு பிறகும் அவனை நினச்சி ஏங்கிக்கிட்டு தான் கிடக்கா. என்னத்தை சொல்ல. ஏட்டி யார பைத்தியமே, நிலாவை பார்த்து என்னடி பேசிக்கிட்டு கிடக்கவ? நான் ஒன்றும் நிலா கிட்ட பேசல, அவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஓ அப்படியா? இப்போ என்ன பண்ணுறாரா அவன் புருஷன்? அவங்க அங்கே பத்திரமா தான் இருக்காங்களாம். அவங்க சாப்பிட்டாங்களாம். என்னை சாப்பிட்டுட்டு தூங்க சொன்னாங்க, குட் நைட் சொன்னாங்க.
எது அங்கே அவன் குட் நைட் சொன்னது இங்கே உனக்கு கேட்டுச்சு? ஆமாம் கேட்டுச்சு.
<laughs> நான் தான் சொன்னேன்ல இது லவ் லாங்குவேஜ்னு. லவ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த லாங்குவேஜ் புரியுமா? அவங்க நேரடியாக பேசிக்கலனாலும் அவங்க மனசு ரெண்டும் பேசிக்கும். இதெல்லாம் உனக்கு புரியாது கங்கா.
அப்படி சொல்லுங்க மகாக்கா. என்ன மண்ணாங்கட்டியோ போங்க. லவ் லாங்குவேஜ் அது இதுன்னு சொல்லி கடைசியில் பைத்தியமாக தான் ஆக போகிற. இப்படி தனியாக நின்று நின்று புலம்பி புலம்பி முழு பைத்தியமாக போகிற. நான் அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியாக பார்த்து வைக்கிறேன் உன் பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குறதுக்கு.
<laughs> சும்மா இருட்டி.
ஆனால் நெசமாக தான்க்கா சொல்கிறேன், இவன் நெசமாகவே பைத்தியமாயிருவா பாருங்களேன். இதோ பாருட்டி, நானே அவர்களை பார்க்க முடியாமல் அவங்கக்கிட்ட பேச முடியாமல் நொந்து போய் கிடக்கேன். தேவையில்லாமல் என்னை வெறுப்பேற்றி என்கிட்ட வாங்கி கட்டிக்கிடாத, போயிடு. பிறகு எனக்கு வர கோவத்தில் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வா சாப்பிட வா.
ஆமாம் கௌரி, சாப்பிடவா?
பசிக்கலக்கா, நான் பிறகு வரேன்.
அடே இப்போ மணி என்ன தெரியுமா? பதினொன்றரை. பிறவு பிறவுனா எப்போ சாப்பிடுவியா? விடிஞ்சதுக்கு அப்புறமா?
அக்கா எனக்கு இப்போ பசிக்கலை, நைட் எனக்கு பசிச்சா நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க.
இல்லை கௌரி.
அக்கா உங்களுக்கு அவளை பற்றி தெரியாது, அவள் பசி தாங்க மாட்டா. நம்ம முன்னாடி போவோம், பின்னாடி எப்படி வரான்னு மட்டும் பாருங்க.
அப்படிங்கிற?
ம் அவளால் பசி தாங்க முடியாது, முதல்ல நம்ம போவோம், எனக்கு ரொம்ப பசிக்குது.
சரி வா. சரி நாங்கள் முன்னால் போகிறோம், நீ வா.
அட வாங்கக்கா, அவள் எப்படி வரான்னு மட்டும் பாருங்க.
<laughs> சரி டி, வா போகலாம்.
நீ நினைக்கிற மாதிரி இல்லை கங்கா, எனக்கு பசிக்கவே மாட்டேங்குது. முந்தி மாதிரிலாம் கிடையாது நான். இப்போ அவர்களை நினச்சி நினச்சி எனக்கு பசிக்க மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது. அவங்க ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்க இருக்க உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. காஷ்மீரில் இருக்கும் போதாச்சும் அப்பப்போ நைட்டு ஃபோன் பண்ணுவாங்க, இப்போ அதுவும் கிடையாது. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது வதக்கு வதக்குன்னு இருக்கு. இப்படி இருக்கும்போது நான் எப்படி நிம்மதியாக சாப்பிட முடியும்? எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? என் புலம்பல யார்கிட்ட சொன்னாலும் கேலியும் கிண்டலுமாக தான் இருக்கும். என்ன செய்ய, எனக்கு நானே புலம்பிக்க வேண்டியதுதான்.